بسم الله الرحمن الرحيم.
ஒரே துஆவில் அல்லாஹுடைய மன்னிப்பும் அவனுடைய இரக்கமும் உடல் ஆரோக்கியமும் நம்முடைய தேவையும் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த துஆவை ஓதுங்கள். தாரிக் இப்னு அசீம் என்ற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் எப்படிப்பட்ட துஆவை கேட்க வேண்டும் என்றார்கள். அதற்கு நபி அவர்கள், அல்லாஹும்ம இக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி, இந்த நான்கு துஆவை கூறுங்கள் என்று கூறினார்கள். இதன் பொருள், யா அல்லாஹ், என்னை மன்னித்து என் மீது இரக்கம் காட்டி என்னுடைய பாவத்திலிருந்தும் உடல் மற்றும் உள்ளங்களின் நோய்களிலிருந்தும் என்னை பாதுகாத்து என்னுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. இந்த ஒரு துஆ இன்மை மற்றும் மறுமையின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுகிறது. சுபஹானல்லாஹ். எனவே இதை நாமும் ஓதி மற்றவர்களுக்கும் பகிர்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.